ஓம் நமோ நாராயணா. உலகத்துல அதர்மம் எப்பெல்லாம் தலைவிரித்து ஆடுதோ, எப்பெல்லாம் அதிகரிக்குதோ, அப்பெல்லாம் நம்ம மகாவிஷ்ணு அவதாரம் எடுப்பாங்கன்றது புராணங்கள்ல கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில மகாவிஷ்ணு எடுத்த நான்காவது அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். அந்த அவதாரத்தோட நோக்கமும் வரலாறையும் பார்த்துட்டு அத நம்ம வாழ்க்கையோட எப்படி இணைந்து பார்க்கலாம்ன்றத என்னோட புரிதல்ல இங்க உங்களுக்கு சொல்றதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முன்னொரு காலம், அதாவது சத்யுகத்துல காசியப முனிவருக்கும் தித்திக்கும் இரண்யர்கள் என்று அழைக்கப்படும் இரண்ய கசிபு மற்றும் இரண்யாக்சன் அப்படின்ற இரு அசுர சகோதரர்களும் பிறந்தாங்க. இவங்க அந்த முனிவருக்கு எப்படி அசுரர்கள் பிறந்தாங்கன்னா, கூடலுக்கு ஆகாத அந்தி நேரத்துல கூடியதுனால அவங்களுக்கு அசுரர்கள் பிறந்து விட்டதாக சொல்லப்படுது. வராக அவதாரத்துல விஷ்ணுவால இரண்யாக்சன் கொல்லப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவனோட சகோதரரான இரண்ய கசிபு விஷ்ணுவை அழிப்பதற்கு தக்கபடி தன்னை வலியவனாக்கி கொள்ள பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தான். பிரம்மாவும் காட்சி தந்தாரு. இரண்யன் தனக்கு என்ன வரம் கேட்டான்னா, மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேவோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது. அதாவது அவனுக்கு மரணம் ஏற்படக்கூடாது. எல்லா உலகத்திலையும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது. அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளருக்கும் தான் மட்டுமே தலைவனா இருக்க வேண்டும். அத்தகைய சக்தி எனக்கு வேணும். யோகங்களினாலும் தவத்தாலும் அடையக்கூடிய காலத்தால் அழியாத வல்லமை தனக்கு வேண்டும் என்று ரொம்ப புத்திசாலித்தனமா வரம் கேட்டான். பிரம்மாவும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்தாரு. கிடைத்த சக்தியை வைத்துக்கொண்டு பல அட்டூழியங்கள் செய்ய ஆரம்பித்தான் இரண்யன். அவனை அடக்க யாராலையுமே முடியல. இந்த நிலையில கொடிய அரக்கனான இரண்ய கசிபுக்கும் கயாதுக்கும் மகனாக பிரகலாதன் பிறந்தான். இரண்ய கசிபு தான் பெற்ற சாகாவரத்தினால ஈரேழு உலகத்திலையும் ஆட்சி புரிந்து வந்தான். தான் தான் கடவுள் என்று அனைவரும் தன்னை தான் வணங்கணும்னு எல்லாரையும் கட்டாயப்படுத்தி வந்தான். அவனோட மனைவி கருவுற்ற அந்த நேரத்துல நாரத மாமுனி வந்து தாயோட அந்த கருவுல இருந்த குழந்தைக்கு பிரகலாதனுக்கு ஹரி ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணுதான் இந்த ஈரேழு உலகத்திற்கும் கடவுள் என்று போதித்து விட்டார். பிரகலாதன் பிறந்து அவனோட கல்வி பயிலும் காலம் வந்ததும் அவனுக்கு அசுரர்களோட குருவான சுக்கிராச்சாரியார் இரண்யன்தான் கடவுள் என்று போதிக்க பிரகலாதன் ஹரி ஸ்ரீமன் நாராயணன் தான் தன் கடவுள் என்று சாதித்தான். இந்த செய்தி அறிந்த இரண்யன் பிரகலாதனை மாற்ற சாம பேத தான தான் தண்டம் என பல விதங்களிலும் முயற்சி செய்தான். ஆனா அவனோட முயற்சிகள் எல்லாம் தோல்வியில தான் முடிந்தது. கடைசி வரைக்கும் பிரகலாதன் இல்ல இல்ல ஹரி ஸ்ரீமன் நாராயணன் தான் தன்னோட கடவுள் என்று சாதித்து அவனையே வந்து கோபத்துல ஆழ்த்தினா பிரகலாதன். ஆத்திரமடைந்த இரண்யன் தன் மகன் இன்னும் பார்க்காம கொல்ல முயற்சி செய்தான். ஆனா ஒவ்வொரு முறையும் தோல்வியே அடைந்தான். யானையின் காலால மிதிக்கச் செய்தான். கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தான். விஷம் மருந்து கொடுத்து அத அருந்தவும் கொடுத்தான். தீக்குள்ள இறங்க செய்தான். போன்ற அவனோட கொடு முயற்சிகள்ல இருந்து பிரகலாதன் தான் கொண்ட அந்த அசைக்க முடியாத விஷ்ணு பக்தியினால விஷ்ணுவின் உதவியால காப்பாற்றப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இரண்யனோட சகோதரி தான் ஹோலிகா. அவளை நெருப்பு தீண்டாத வரம் பெற்றிருந்தாள். அதனால அவளோட மடியில பிரகலாதனை உட்கார வைத்து தீக்குள்ள இறக்கிய போது பிரகலாதன் விஷ்ணு பெயரை சொல்லி வேண்ட நெருப்பு பிரகலாதனை ஒண்ணுமே செய்யல. அதுக்கு பதிலா ஹோலிகா நெருப்புல மாண்டாள். இந்த நிகழ்வு தான் இந்தியாவுல ஹோலி பண்டிகையா கொண்டாடப்படுது. பிரகலாதனை கொல்ல தான் எடுத்த முயற்சிகளில் எல்லாம் தோற்று போன இரண்யன் தானே நேராக பிரகலாதனை கொல்ல போன போதும் பிரகலாதன் பயமில்லாம தான் வணங்கும் கடவுள் தன்னை காப்பார் என்றான். அது கேட்டு ஆத்திரத்துல அறிவிழந்தவனாக இரண்யன் விஷ்ணுவதான விஷ்ணுவ தானே கொல்ல போவதாக கூறி உன் கடவுளை காட்டு என பிரகலாதனிடம் கேட்க, பிரகலாதனோ தன் கடவுள் ஹரி ஸ்ரீமன் நாராயணர் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், ஏன் தூண்லையும் இருப்பாரு, எந்த துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான் பக்தியுடன். இரண்யன் ஒரு தூணை காட்டி, இந்த தூண்ல இருக்கிறாரா என்று கேட்டான். ஏனெனில் அந்த தூண் இரண்யனே பார்த்து பார்த்து கட்டிய தூணாகும். பிரகலாதனோ, இத உடைத்து சோதித்து பாருங்கள் தந்தையே என்று கூறினான். இரண்யன் ஒரு ஆயுதம் எடுத்து தன் எதிரில் இருக்கக்கூடிய தூணை ஓங்கி தாக்கினான். மறு வினாடி அந்த தூண் தூள் தூளாக வெடித்து இரண்டாக பிளந்தது. தூண்ல இருந்து சிங்க முகத்தோடு கூடிய நரசிம்மர் வெளிப்பட்டாரு. அதாவது ஸ்ரீமன் நாராயணன் பாதி மனித உருவத்திலும் பாதி சிங்க உருவத்திலும் அவதரித்தார். சிங்கம் போன்ற திருமுகத்துல தாடியுடனும் கோரை பற்களுடனும் சிவந்த கண்களுடனும் தலைக்கு கீழ்ப்பாகம் மனித உடலுடனும் கூர்மையான நகங்களுடனும் தோன்றினார். புதுமையான உருவத்துடன் ஸ்ரீ நரசிம்மர் இந்த பூமியில அவதரித்தார். திருமாலின் நரசிம்ம வடிவம் எட்டு திசைகளையும் தாண்டி வளர்ந்தது. அந்த விஸ்வரூபத்தை முழுவதுமாக கண்டவர்கள் யாருமே இல்லை. அரியின் பெரிய வடிவத்துக்கு இந்த உலகம் ஒரு சிறு தூசியை போன்று காட்சியளித்தது. கடல் ஒரு துளிய போல காணப்பட்டது. பெருங்காற்றானது நரசிங்க பெருமாளின் சிறு மூச்சு போல இருந்தது. தூய்மையான ஆகாயம் வானம் அப்பெருமானின் விரல்களுக்கிடையில காணப்படும் அந்த இடைவெளிக்கு சமமாக இருந்தது. நரசிம்ம பெருமானின் வடிவத்துக்கு முன்னர் ஐம்பூதங்களும் மிகவும் சிறியதாகவே காணப்பட்டன. தூண்ல இருந்து தோன்றிய நரசிம்மத்துடன் போர் புரிய இரண்யன் தயாரானான். தன்னோட வாளை உருவினான். கடல்களும் மலைகளும் அஞ்சுமாறு பெரிய ஆரவாரம் செய்தான். அவன் எகத்தாளமாக சிரித்து முடிப்பதற்குள்ள இரண்யன நரசிம்ம பெருமான் தன் கைகளால பற்றினார். அவனை தன் தொடை மேல கிடத்தி தன்னோட கூர்மையான நகங்களால அவனோட மார்பினை பிளந்தார். அதற்கப்புறம் ரத்தம் பொங்கும் அவன் குடலின உருவினார். அதை மாலையாக தன் மார்பில் அணிந்து கொண்டார்.
இரண்யன் இறந்தது கண்டு எல்லோரும் ஆரவாரம் செய்தாங்க. ஆனா நரசிம்மனின் ஆக்ரோஷம் தணியவே இல்லை. இதனால அவர் அருகே செல்ல பயப்பட்ட அமரர்களும் பிறரும் லக்ஷ்மியின் திருவடிகளை வணங்கி நின்றனர். நரசிம்மரின் சீற்றம் தணிய அருகில் செல்லுமாறு திருமகளை வேண்டி கேட்டுக்கொண்டனர். ஆனா லக்ஷ்மியும் அவர் அருகே செல்ல அஞ்சினாள். பலரும் வேண்டி நின்றும் அரியின் சீற்றம் தணியவில்லை. ஆனால் பிரகலாதன் மட்டும் நரசிம்மரின் திருவடிகளை வணங்கி ஆனந்தத்துல மூழ்கி இருந்தான். சிறுவைய அந்த சிறுவனாகிய பிரகலாதனோட பக்திய பார்த்து நம்ம நரசிம்ம பெருமானின் கோபம் தணிந்தது. பிரகலாதனை அன்போட தன் கரங்களால தடவி கொடுத்தார் நம்மளோட நரசிம்மர். பிரகலாதன், நீ விரும்பும் வரத்தை கேள் என்று நரசிம்ம பெருமாள் கூறினார். உடனே பிரகலாதன், உம்ம அன்புடன் வழிபடும் வரம் ஒன்றே எனக்கு வேண்டும் என்றான் பக்தியுடன். பிரகலாதன் சொன்னதை கேட்டு திருமால் உள்ளம் குளிர்ந்தார். நீ விரும்பவில்லை என்றாலும் சில காலம் இவ்வுலகத்தை ஆளும் பேரரசனாக அனைவரும் போற்ற ஆட்சி புரிந்து வருவாயாக. உலக இன்பத்தை அனுபவித்த பின்னர் என்னிடம் வந்து சேர்வாயாக என்று நரசிம்மர் அருளினார். அரியின் திருநாமத்தை அன்புடன் சொல்லி வணங்கினான் பிரகலாதன். அனைவரும் பயம் நீங்கி திருமாலின் திருவடிகளை வணங்கி துதித்தனர். அனைவருக்குமே வரங்கள் தந்து மறைந்தார் வைகுந்த வாசன். நாராயணா எனும் நாமம் எங்கும் ஓங்கி ஒலித்தது. பிரகலாதனின் அன்பின் பெருமையை உலகுக்கு உணர்த்தவே திருமால் நரசிம்ம பெருமானாக அவதாரம் எடுத்தார். தன்னை மனமுருகி அழைப்பவர்களுக்கு நொடியில வந்து உதவி செய்வத நரசிம்ம அவதாரம் நமக்கு உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லாம இறைவன் எங்கும் உள்ளார், எதிலும் உள்ளார் என்பதையும் நரசிம்ம அவதாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நம்ம நரசிம்மர் அன்புக்கும் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் கட்டுப்பட்டவர். அதுக்கு பிரகலாதனோட கதையே ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு சிறுவனோட பக்திக்காக ஒரு அவதாரமே எடுத்தவர் தான் நம்ம மகாவிஷ்ணு. இப்படி நரசிம்மரோட அருளை அனுபவிச்சவங்களும் அனுபவித்து கொண்டிருப்பவர்களும் உணர்ந்தவங்களும் உணர்ந்து கொண்டிருப்பவர்களும் கோடான கோடி பேரு. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுல இன்னொரு எடுத்துக்காட்டா நம்ம நரசிம்மரையே கட்டி வைத்த வேடனோட கதையை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். கோரமான பற்கள், கூர்மையான நகங்கள் என உக்கிர ரூபமாக இருந்தாலும் நம்ம நரசிம்மர் சுவாமிய இஷ்ட தெய்வமா வழிபடுறவங்க ஏராளமான பேரு. பெருமாள் எடுத்த இந்த அவதாரம் கண்டு பயப்படுவதற்காக இல்ல, பக்தர்களை காப்பாற்றுவதற்காகவே. பக்தர்கள் கேட்டதுமே அந்த நிமிடமே அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடியவர் தான் நம்ம நரசிம்ம மூர்த்தி. தெய்வம் எப்போதுமே உண்மையான பக்திக்கு மட்டும்தான் கட்டுப்படும் என்பதை நரசிம்மமூர்த்தியும் நிரூபித்து காட்டியுள்ளார். அண்ட சராசரங்களையும் தன்னோட கர்ஜனையால நடுநடுங்க வைத்த நரசிம்மர் ஒரு வேடனிடம் கட்டுண்டார் என்ன நம்ப முடியுதா? ஆனா அப்படி ஒரு சம்பவம் உண்மையிலேயே நடந்துள்ளதாம். இந்த சம்பவம் ஆதிசங்கரரின் வாழ்க்கை குறிப்புகள் பற்றிய தகவல்ல உள்ளது. ஆதிசங்கரரோட சீடர்கள்ல முக்கியமானவர் தான் பத்ம பாதர். இவர் கங்கை ஆற்றோட ஒரு கரையில நின்று கொண்டிருந்த போது மறு கரையில இருந்த ஆதிசங்கரர் உடனடியாக வரும்படி அழைத்தாரு. குருவின் மீது கொண்ட பக்தியால எதை பற்றியும் யோசிக்காம கரை புரண்டு ஓடுற கங்கை நீரில இறங்கி நடக்க தொடங்கிவிட்டார். பிறகுதான் தெரிந்தது அவர் நீரின் மீது நடப்பதும் அதுவும் தாமரை மலர்கள் மீது கால் வைத்து நடந்து வந்ததும். குருவின் மீது இவர் கொண்ட பக்தியை பார்த்து நெகிழ்ந்து கங்கை தாயே தாமரை மலர்களை நீட்டி அவரை தாங்கி பிடித்துள்ளார். இதன் காரணமாதான் அவருக்கு பத்ம பாதமர் என்ற பெயரும் ஏற்பட்டது. ஆதிசங்கரரின் சீடனான பத்மபாதன் நரசிம்ம சுவாமியின் தீவிர பக்தர். அவருக்கு நரசிம்மரை நேர்ல பார்க்கணும்னு வெகு நாட்களா ஆசை. இந்த ஆசை சில நாட்கள்ல வைராகியமா மாறியது. இதனால நரசிம்மரை நோக்கி கடும் தவம் புரிவதற்காக காட்டிற்கு சென்றார். அடர்ந்த காட்டில வெகு நாட்களாக கண்களை மூடி நரசிம்மரை வேண்டி தியானத்துல ஆழ்ந்தாரு. அப்போ அந்த வழியா வந்த வேடன் ஒருத்தர், யாரு சாமி நீ? பல நாளா நான் உன்னை இங்க பாக்குறேன், எதற்காக நீ இங்க வந்து கண்ணை மூடி உட்கார்ந்திருக்கிற என்று கேட்டாரு. அதற்கு பதிலளித்த பத்மபாதன், நான் நரசிம்மரை காண்பதற்காக தவம் செய்கிறேன், என்னை தொந்தரவு செய்யாதன்னு அப்படின்னு சொன்னாராம்.
நரசிம்மாவா அப்படின்னா என்ன சாமி என அறியாமையுடன் கேட்டார் வேடன. நரசிம்மம் என்றால் மனிதன் பாதி மிருகம் பாதி ஆன உருவம் அப்படின்னு சொன்னாராம். அதை பற்றி சொன்னாலாம் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தியானத்துல ஆழ்ந்தாரு பத்மபாதன். ஆனா வேடனோ, நீ சொல்வது போன்ற ஒரு மிருகத்தை நான் இது வரைக்கும் இந்த காட்டுல பார்த்ததே கிடையாது. என்னவோ உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. உனக்காக இன்று பொழுது சாய்வதற்குள்ள அந்த மிருகம் எங்கிருந்தாலும் பிடித்து கட்டி இழுத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காட்டிற்குள்ள சென்றாரு வேடன். மான் முயல் என எத்தனையோ கண்ணுல பட்டும் அதை எதையுமே பொருட்படுத்தாம நரசிம்மத்தின் மீது அவரோட சிந்தனை இருந்தது. பசி தாகம் அத்தனையையும் மறந்து காடு முழுவதும் தேடினாரு வேடன். ஆனா நரசிம்மர் கிடைக்கவில்லை. அந்திசாயம் நேரமானது. தான் கொடுத்த வாக்குப்படி நரசிம்மத்தை கண்டுபிடிக்க முடியலையே என மனம் வருந்திய வேடன் இனியும் தான் உயிர் வாழ்வதில் அர்த்தம் கிடையாது, ஏன்னா என்னால கொடுத்த வாக்க நிறைவேற்ற முடியலன்னு நினைத்தாரு. கொடுத்த வாக்க நிறைவேற்ற முடியாம வாழ்வதை விட சாவதே மேல் என நினைத்த வேடன் ஒரு பெரிய பாறையின் மீது ஏறி உயிரை விட தயாரானார். அப்போ அவரது அந்த அர்ப்பணிப்பு கடமை உணர்வு கண்டு உருகி போன ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மனாக நரசிம்மமாக வேடனுக்கு காட்சி கொடுத்தாராம். தான் நாள் முழுவதும் தேடி அலைந்த நரசிம்மம் தன் முன் தோன்றியத கண்டு உற்சாகமடைந்த வேடன்னு, மாட்டிக்கிட்டியா, உன்னை விடுவேனா பாரு இனிமே என்று சொல்லி அங்கிருந்த செடி கொடிகளை வைத்து நரசிம்மரை கட்டி பத்மபாதன் முன்னாடி அழைத்து வந்தாராம். பெரிய பெரிய வேதாந்திகளுக்கும் ரிஷிகளுக்கும் கட்டுப்படாத அந்த பரம்பொருள் நரசிம்மர் ஒரு வேடனோட அன்பிற்கு கட்டுப்பட்டு நின்றாரு. சாமி, இதோ நீ கேட்ட நரசிம்மம் என்று காட்டினார் வேடன். பத்மபாதனின் கண்களுக்கு நரசிம்மம் தெரியவில்லை. அந்தரத்துல நின்ற செடி கொடிகள் மட்டும்தான் சுற்றி கொண்டு நிற்பது தெரிந்தது. இதனால கோபமடைந்த பத்மபாதன், அடே பைத்தியமே, என்னுடைய அரிய தவத்திற்கே வர மறுக்கிறாரு, உன்னிடமா சிக்குவாரு, வெறும் செடி கொடிகளை காட்டி நரசிம்மம் என்கிறாயா என ஏளனமா சிரிச்சாராம். ஆனா கட்டில் இருப்பது நரசிம்மம் என வேடன் எத்தனை முறை பல முறை சொல்லியும் பத்மபாதன் கண்ணிற்கு தெரியவே இல்லை. அப்போது ஒரு அசரீரி கேட்டதாம், பத்மபாதா, வேடன் என்ன அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட தேடி அலைந்தான்.
என்ன காணாததால உயிரை விடுவதற்கும் தயாரானான். ஆனா நீயோ அலைப்பாயும் மனதுடன் நான் வருவேனோ மாட்டேனோ என்ற சந்தேகத்துடன் தவம் செய்தாய். உன்னிடம் ஆணவமும் உள்ளது. அப்படி இருக்கும்போது உன் கண்ணிற்கு நான் எப்படி தெரிவேன் என்று கூறி மறைந்து விட்டார் நரசிம்மர். ஒரு வேடனோட பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மன் தனக்கு காட்சி அளிக்காமல் போனதற்கும் வேடனை போல் தனக்கு உறுதியான நம்பிக்கை இல்லாமல் போனதற்கும் வெட்கி தலை குனிந்தார். வேடனின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்பிக்கையும் முழு அர்ப்பணிப்புமே உண்மையான பக்தி என்பதை புரிந்து கொண்டார் பத்மபாதர். அவருடன் நாமும் புரிந்து கொள்வோம். இந்த அவதாரத்துல நம்ம இன்னும் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடவுள் ரொம்ப எளிமையானவர். அவருக்கு நம்ம இதை செய்யணும் அதை செய்யறேன் அப்படின்லாம் இல்லை. அன்போட அவரோட திருவடிகளை நம்ம சரணடைந்தாலே போதும். அந்த பக்தியை மட்டும்தான் அவரு எதிர்பார்க்கிறாரு. அவர் மேல நம்ம வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான் நம்மளை அவர் பக்கத்துல கொண்டு செல்லும். மந்திரங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். ஆனா நம்மளை அவர்கிட்ட கொண்டு போறது நம்மளோட நல்லொழுக்கமும் பக்தியும் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும்தான். எவ்வளோ ஆக்ரோஷமா இந்த உலகத்துக்கு வந்தாலும் நம்மளோட அன்பு அவரை சாந்தப்படுத்தி நம்மளை அரவணைக்க செய்யும். எல்லாருக்கும் யோக நரசிம்மர் எல்லாவித யோகங்களையும் கொடுப்பாருன்னு மனதார நம்புவோம். இந்த கதையில இது கதை, இது சும்மா நினைக்கிறவங்களுக்கு இதுல எந்த மூட நம்பிக்கையும் தெளிக்கல. இதுல இதை செய்யுங்க அப்பதான் கடவுள் வருவாரு, அதை செய்யுங்க அப்பதான் கடவுள் கொடுப்பாருன்னு எதையுமே அவங்க சொல்லல. ஒரு கடவுளை உயர்த்தியோ இன்னொரு கடவுளை தாழ்த்தியோ எதுவுமே அவங்க சொல்லல. நம்பிக்கையோட இரு, நீ எங்க நினைச்சாலும் சரி, நீ நினைக்கிற இடத்துல நான் வந்து இருந்து உன்னை எப்பயுமே காத்து நிற்பேன். அதை மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வரிகளை மட்டும் நம்ம மனதுல கொண்டு நம்ம நல்ல விஷயத்த அப்படியே ஏத்துக்குவோம். நம்ம கடவுளை உங்களுக்கு எந்த உருவத்துல பிடிக்குதோ, எந்த பெயரில பிடிக்குதோ அதை மனதார பிரார்த்தித்து அவங்கள இறுக பற்றி நம்மை காக்குமாறு அவர்களிடம் வரத்தை கேட்போம். ஓம் நமோ நாராயணா. ஓம் நம சிவாய. நன்றி.